நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த ரோஜா செடியை எப்படி வீட்டில் நடவு செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரோஜா செடியில் காஞ்சு போன பூக்கள், பழுத்த இலைகள், வேஸ்ட்டாக இருக்க பிரான்ச்சஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்துடணும். இதுக்கு கவாத்து பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கவாத்து பண்ணும்போது உங்களுக்கு புதிய தளிரெல்லாம் நிறையா வரும். அதுலேருந்து நிறைய மொட்டுக்கள் உருவாகும். செடியும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வளரும். அதனால் நிச்சயமாக முதல்ல அந்த கவரில் இருக்கும்போதே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நிறைய பூக்கள் கிடைக்கும் நமக்கு. நம்ம அந்த ரோஜா செடியை எப்படி நட்டு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 10 இன்ச்சுக்கு மேலே ஒரு பாட் எடுத்துக்குவோம். அதில் இந்த மாதிரி ஓட்டை இருக்கும் இல்லையா, அதில் அப்படியே மண் பட்டுதுன்னா அடைச்சிக்கும், காத்தோட்டம் இருக்காது. அதனால் கொட்டாங்குச்சி இல்லைன்னா இந்த மாதிரி உடஞ்ச மண்பானை துண்டுகளை நல்லா ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நம்ம தேங்காய் நார் வச்சுக்கலாம். இந்த தேங்காய் நார் வைக்கிறதுனால நிறைய மண்புழு அந்த இடத்துல உருவாகும். கோகோ பீட்டு வந்து வைக்கிறதுனால நிறைய பூரான் பார்த்தேன். அதனால் முதல்லலாம் நான் இந்த மாதிரி தேங்காய் நார் தான் நிறையா வைப்பேன். வச்சேன்னா அதில் அவ்வளோ மண்புழு இருக்கும். செடிகள் எல்லாம் ரொம்ப செழித்து வளரும். நம்ம என்ன உரம் போட்டாலும் சீக்கிரமாக மக்கி நல்லா ரெடியாகும் செடிக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா போட்டுக்கணும். இந்த மாதிரி கவர்லேருந்து அப்படியே மேலேருந்து பிடுங்கி எடுக்காமல் கவரை கண்டிப்பாக சைடில் டியர் பண்ணி தான் எடுக்கணும். கவரை கிழித்து அப்படியே மண்ணெல்லாம் எதுவும் விழாமல் அப்படியே எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு நல்லா அந்த கீழே இருக்க வேர் வரைக்குமே நல்லா போட்டுறணும். அவங்க நட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் முங்குற அளவுக்கு நல்லா போடணும். செம்மண் தான் ரோஜா செடிக்கு போடணும். அது கூட சாண உரம், மண்புழு உரம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிட்டால் போதும். எப்பவும் ஈரப்பதம் இருக்கும். கீழே தேங்காய் நார் இருக்கிறதுனாலையும் தேங்காய் நாரும் அந்த கொட்டாங்குச்சிலாம் வைக்கிறதுனால எக்ஸஸ் வாட்டர் வந்து உடனேயே கீழே போயிடும். வேரில் தங்கி வேர் அழுகலை உண்டாக்காது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் நாரும் கொட்டாங்குச்சிலாம் வச்சுக்கிட்டிங்கன்னா செடி ரொம்ப நல்லா வளரும். செடி நட்டு வச்சுட்டு உடனே அதில் நல்லா தண்ணி விட்டுக்கணும். எப்போவுமே எந்த செடி நட்டு வச்சாலும் நல்லா தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு இப்போ அதுக்கான இடத்துல வச்சாச்சு. இந்த ரோஜா செடியை வச்சு 2 வீக்ஸ் ஆச்சு. உடனே இப்போ நல்ல இலையெல்லாம் வந்து துளிர் எடுத்து ஒரு பூ பூத்துருச்சு. Thank you for வாட்சிங். Subscribe for more videos.